ஓம் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முடிகிறது. இது சாத்தியமாவது உங்களால். இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு அழகான ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா, செந்தாமரை மலர்ல சாயப்பாவுக்கு மாலையா சூட்டினாங்க. சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படிங்கிற மாதிரி ஒரு சகோதரி எங்கிருந்து வந்தாங்கன்னா ஸ்ரீரங்கத்திலிருந்து வந்தாங்க.
திருவரங்கம் திருவரங்கம்
ஆ ஆ திருவரங்கத்திலிருந்து. அவங்க பேர் என்ன?
உங்கள் பாரதி.
பாரதி அப்படிங்கிற ஒரு சகோதரி. அவங்க எப்போ தொடர்ச்சியா வருவாங்க. நம்ம பாபாவுக்கு மட்டும் இல்லை, கீழே வழித்துணை பாபாவுக்கும் இதே மாதிரி அந்த செந்தாமரை மலர்ல மாலையா சாத்திருக்காங்க. ரொம்ப அழகா இருக்காரு பாபா. வந்து சூடி கொடுத்த சுடற்கொடி மாதிரி அந்த பாரதி வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாலையை பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. பாபாவுடைய முகமே ரொம்ப ஃப்ரெஷ் தான். அவர் கண்கள் தாமரை கண்ணன் அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாமரை மலர்ல அப்பாவுக்கு இந்த மலரை சூட்டி இருக்கிறது ரொம்ப அழகா இருக்குது. அதுக்குனாலே ஒரு ஸ்பெஷலாக ஒரு பதிவாகவே இதை போடணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது வந்து ரொம்ப டிசைன் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாலை ரொம்ப நல்லா தொடுத்திருக்காங்க. இதுலேயும் பாருங்க, இதுலேயும் செந்தாமரை மலர்கள். செந்தாமரை அப்படின்னாலே செவ் அதாவது செவ்வியல் அப்படின்னு சொல்லுவாங்க. யார? ஸ்ரீதேவியை. ஸ்ரீதேவியை செவ்வியல் அப்படின்னு. செந்தாமரை மலர் தான் ஸ்ரீதேவி இருப்பாங்க. நம்ம பாபாவே ஒரு சாய் பாபா மட்டுமில்லை, அவரே பெருமாள் தான். மூன்று தெய்வங்கள் சங்கமம், தத்தனுடைய அவதாரம். அதனால அவருக்கு இந்த மலர்ல சூடி இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்குது, அழகா இருக்குது. அதை உங்களுக்கு காண்பிக்கணும் அப்படின்னு தான் இந்த பதிவு. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கிறாரு. ஓம் சாய்ராம். வாழ்க. நீங்களும் உங்களுடைய அன்பு குழந்தைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.